எல்லாருக்கும் வணக்கங்க. வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் மேசராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கோச்சாரம் அப்படின்றது கோள்கள் சாரன்னு சொல்லுவாங்க. ஒரு கிரகம் யாருடைய சாரத்தில் எத்தனை டிகிரியில் எந்த பாவகத்தில் போகிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரியான பலன் கொடுக்கறது தானுங்க கோச்சார பலன்கள், கோள்கள் சார பலன். சுய ஜாதகம். இப்போ நான் மேசராசிக்கு பலன் சொல்கிறேன்னா மேசராசியில் பிறந்த உங்களுடைய தசாபுத்தி என்னன்றது எனக்கு தெரியாது, உங்களுடைய லக்னம் என்னன்னு எனக்கு தெரியாது, லக்னத்துக்கு எத்தனாவது பாவகத்தில் எந்த கிரகம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. அது சுய ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். சுய ஜாதகத்தை வச்சு சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு மட்டும். கோச்சார பலன் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு, உங்கள் ராசியில் பிறந்த எல்லாருக்குமே பொருந்தும். 10 வார்த்தை சொன்னோம்னா அதில் 2 வார்த்தை அல்லது 3 வார்த்தை பொருத்தமாக இருக்கும். 10 வார்த்தையும் நடந்துருமா? நிச்சயமாக நடக்காது. அதுக்கு அவங்க அவங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும். அப்போ கோச்சாரம் தேவை இல்லையா? கோச்சாரம் தேவைதானுங்க. ஆனால் கோச்சாரம் 60% 50% வேலை செய்யும். ஒரு சிலர் கமெண்ட்டில் சொல்கிறீங்க, சார் நீங்கள் சொல்கிறது ஒன்றும் நடக்கலை. ஒரு சிலர் கமெண்ட்டில் சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொன்னது நடந்தது அப்படின்ட்டு. அப்போ ஒரு ராசியில் கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு 10 கோடி பேர் பிறந்திருக்கிறாங்கன்னா அந்த 10 கோடி பேருக்கும் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குதானே செய்யுது. கோச்சாரம் அப்படின்றது ஒரு 50% தயவு செய்து எடுத்துக்கிடுங்க, 100% இதை எடுத்துக்கிட வேண்டாம். கார்த்திகை மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் ரொம்ப அற்புதமான கிரக அமைப்புகளுங்க. மாத தொடக்கத்திலேயே மேஷ ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மேஷ ராசிக்கு 8வது பாவகத்தில், சரியாக சொல்லணும்னா 224 டிகிரியில் அனுசம் நட்சத்திரம் 4வது பாதத்தில், அதாவது தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சாரத்தில் செவ்வாய் இருக்கார். சனி பகவானுடைய சாரத்தில் செவ்வாய் இருக்கிறாருன்னா அது நல்லது கிடையாதுங்க. சனிக்கும் செவ்வாவுக்கும் 7ஆம் பொருத்தம் 8ஆம் பொருத்தம்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு நல்லது என்னன்னா கார்த்திகை மாதத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்களுடைய ராசியாதிபதியை பார்க்கிறாருங்க. செவ்வாய் இருக்கும் இடம், உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் தானே, செவ்வாவை பார்க்கிறாரு. செவ்வாவுக்கு சாரம் கொடுத்த சனி பகவானை பார்க்கிறார். இந்த ஒரு வகையில் நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் உங்கள் ராசியாதிபதி சூரிய பகவானோட சேர்றார். இந்த மாத தொடக்கத்தில் 210வது டிகிரியில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் குருவுடைய சாரத்தில் இருப்பார். அதாவது விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய முருகர் அவதரித்த நட்சத்திரத்தில் குருவுடைய சாரத்தில் சூரியன் இருக்கார். குருவுடைய பார்வையிலேயே சூரியன் இருக்கார். சூரியன் அப்படின்றவர் உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தை பார்க்கிறார். சூரிய மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. சூரியனும் செவ்வாவும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கி உங்களுடைய ராசிக்கு 2வது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணம் இது சூரிய மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, புதனும் சூரியனும் சேர்ந்துருக்கு இந்த தருணத்தில். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியே கிட்டத்தட்ட கார்த்திகை 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 20ஆம் தேதி வரை இந்த மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு புதனாதித்ய யோகமும் சூரியமங்கல யோகமும் ஏற்படுது. அப்போ உங்களுடைய ராசிக்கு 2வது பாவகத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் பொருளாதார ரீதியாக கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும். நம்ம கடவுள்கிட்டயோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயோ கேட்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான். தப்போ ரைட்டையோ நான் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க, என் தப்பை நான் திருத்திக்கிறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுங்க. வாய்ப்பு தானங்க நம்ம கேட்க போகிறோம். கோயிலுக்கு போனாலும் சரி, இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் சரி, நம்ம கேட்கக்கூடியது வாய்ப்பு தான். நம்ம பிரச்சனையை தீர்த்துருங்க நம்ம கேட்க போகிறது இல்லை. என் பிரச்சனை நான் தீர்த்துக்கிறேன், அதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுங்க. இன்றைக்கி சம்பாரித்தவங்க, சாதித்தவங்க, முன்னேறினவங்க, உருப்பட்டவங்க எல்லாமே ஒரு பேச்சுக்கு நான் சொன்னேனுங்க, எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும் இல்லையா? அந்த சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தான் ஒருத்தரால் உருப்பட முடியுது, ஒருத்தரால் மேலுக்கு வர முடியுது, ஒருத்தரால் சாதிக்க முடியுது. அந்த மாதிரியான சந்தர்ப்பம் மேசராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் தரும். அதுக்கு ஆதாரம் என்னன்னா தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன் தானே. சுக்கிரன் மேஷராசிக்கு 7வது பாவகத்தில் இருந்து மேஷ ராசியை பார்க்கிறார். தனகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் குரு தானே. தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன், அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு, குரு உங்கள் ராசியாதிபதியை பார்க்கிறார். அப்போ உங்கள் ராசியாதிபதி புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுடனும் தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனுடனும் உங்கள் ராசியாதிபதி சேர்ந்து செவ்வாய், புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களுடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு 2வது பாவகம். இதனால தான் சொன்னனுங்க, பொருளாதார ரீதியாக சங்கடங்கள் சரியாகும். 6வது கிரகம் 6வது பாவகத்துக்கு அதிபதி புதன் தானே, 2வது பாவகத்தை பார்க்கிறார் இல்லை, அதனால உடம்புல அந்த நோய் நொடிகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும், பகை நீங்கிறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படும். தப்போ ரைட்டோ ஒருத்தருடைய பார்வைக்கு நம்ம தப்பாக தெரிகிறோம், எல்லாருடைய பார்வைக்கு நம்ம நல்லவங்களை தெரிய மாட்டோம் இல்லையா? எல்லா நேரத்துலையும் ஏதாவது ஒரு தருணத்தில் ஒருத்தருக்கு பிடிக்காம நம்ம இருப்போம் இல்லையா? அந்த மாதிரியான நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த வக்ரம், நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த பகை, கோபம், இதெல்லாமே சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு நிறுவனத்தில் ஒரு 10 வருஷமாக வேலை செய்துக்கிட்டு இருப்போம். நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா மேலே போயிடுவோன்ற எண்ணத்தில் இருப்போம். சந்தர்ப்பம் வந்து ஒருத்தரால் அந்த மேலே போக முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு மனசு மாதிரி, இல்லை சாமி நீங்கள் இருக்க வேண்டாம் மேலே போ அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தும். இதுக்கான நல்ல நேரம் இந்த நேரத்தில் இருக்குங்க. இன்னும் ஒரு சிலருக்கு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம்.
என்னடா இவர் எல்லா பதிவிலும் புத்திர பாக்கியத்தை பற்றி சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு குழந்தை பாக்கியம். புத்திர ஸ்தானாதிபதினா மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சூரியன். அந்த சூரியன் மேஷ ராசியாதிபதி செவ்வாவோட சேர்ந்து இருக்கும்போது இந்த குரு பகவான் பார்க்கிறார். குரு பகவான் யார் அப்படின்னா புத்திர காரகன். புத்திர ஸ்தானாதிபதியை புத்திர காரகன் பார்க்கக்கூடிய தருணம். புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் புத்திர காரகன் சொல்லக்கூடிய குருவுடைய சாரத்தில் இருக்கிறாரு, குருவுடைய பார்வையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகம் தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் கணவன் மனைவிக்கு ஒற்றுமைகள் ஏற்படுறது ஒரு புறம், புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கிறது இன்னொரு புறம், பூர்வீகத்தில் இருக்கிற பாக பிரிவினை செஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஒரு சிலர் படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லாமல் இருக்கிறேன் சார், பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது, ஆனால் இன்றைக்கி எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கேன், நான் படித்த படிப்புக்கும் செய்கிற தொழிலுக்கும் சம்மதம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னா, ரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்த உங்கள் ராசியாதிபதி சூரிய பகவான், புத்திரஸ்தானாதிபதி, தைரியஸ்தானாதிபதி, அதுபோக சனி பகவான், தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான், இந்த 4 கிரகங்களுடைய பார்வையும் தனஸ்தானத்தை பார்ப்பதால், படிப்பு ஸ்தானத்தை பார்ப்பதால், படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இந்த மாதத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 5 தேதிக்குள்ளார மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு நல்லது நடக்கும். கார்த்திகை 1லேருந்து கார்த்திகை 5க்குள்ளார இந்த விசாகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய நேர காலங்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு சிலர் வாடகை வீட்டில் ரொம்ப நாள் இருந்துக்கிட்டு இருப்பாங்க, 10 வருஷம் 12 வருஷம் வாடகை வீட்டிலேயே இருந்துகிட்டு இருந்திருப்பாங்க. இந்த நேரத்தில் கார்த்திகை மாதம் பிறந்த உடனே நாம் ஒரு வீடு வாசல் வாங்கிட மாட்டோமான்ற ஆதங்கத்தில் இருக்கிறவங்க இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். ஒரு இடம் வாங்கி போடலாமா அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறீங்கன்னா இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லது நடக்கும். 4 காசு பணம் இருக்கிற இடம் தெரியலையேன்ற எண்ணம் சில பேருக்கு இருக்கலாம். காசு பணம் இருந்தவங்க எல்லாமே சாதிச்சவங்கன்னு சொல்லிட முடியாது, காசு பணம் இல்லாதவங்க சாதிக்கலைன்னு சொல்லிட முடியாது. நேர காலங்கள் சாதகமாக இருந்ததுன்னா யார் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்துட்டு இந்த பிரபஞ்சம் போயிட்டே இருந்துடும். மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல காலங்க இது. சொல்லப்போனால் நல்ல காலம் பிறக்கப்படுது. ஆர்வம் இருக்குது, நான் அடுத்த லெவலுக்கு போகணுன்ற எண்ணம் இருக்குதுன்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. மூணாவது பாவகத்துக்கு அதிபதி சகோதர ஸ்தானாதிபதி தைரிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்கள் ராசியாதிபதியோட சேர்ந்துருக்காரு, தனஸ்தானத்தை பார்க்கிறாரு, குரு பகவானுடைய பார்வை வாங்குறாரு. அப்போது ஒரு வேலை செய்யும் போது செய்யலாமா செய்ய வேணாமா ரெண்டு மனசு இருக்கு பாருங்க, அதெல்லாம் சரியாயிடும். உறவு முறை அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புண்டு. நல்லது நடக்க போகுது.
மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய கார்த்திகை மாதம் 5ஆம் தேதிக்குள்ளார ஒரு சில மாற்றம் ஏற்படும். 5 தேதிக்கு மேலே சரியாக 13 நாள், சரியாக 13 நாள் அனுசம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் சூரிய பகவான் வந்தாலும் குரு பகவானுடைய பார்வை இருக்குது. அப்போ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நமக்கு 19ஆம் தேதி வரை, 5 தேதியிலிருந்து 19 தேதி வரை பார்த்தீங்கன்னா அதிசாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் புத்திரஸ்தானாதிபதியை பார்க்கிறார். வெளிநாடு தொடர்புள்ள வேலை, அரசாங்க உத்தியோகம், இல்லை வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி நண்பர்களுக்கெல்லாம் இந்த நேரம் நல்லா இருக்கும். அதாவது 5ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை. சரிங்களா? அருமையான நேரம், அற்புதமான நேரம். கிட்டத்தட்ட ஒரு 14 நாள் இருக்கும் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு. அதன் பிறகு 29 தேதி வரை. பொதுவாகவே மேஷராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் முன்னேறத்துக்கான பாதை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்துன்றதில் இதில் மாற்று கருத்து இல்லை. அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சி பலன் சொல்லியிருக்கேன், அனுபவித்து சொல்லுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் மாற்றங்கள் இருக்க தான் செய்யும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடணும்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைங்க. பொறுமையாக நிதானமாக ஆதாரப்பூர்வமாக வேதகால முறையில் பார்த்து சொல்கிறேனுங்க. இந்த பதிவு மேசராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மேசராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.